வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பதிவு தனுசு லக்னக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தனுசு லக்னக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியால் என்ன நற்பலன்கள், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்ன வழிபாடு செய்யணுங்கிறத பற்றி வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே 1, 2024 முதல் மே 11, 2025 வரை உள்ள பலன்களை பார்க்கலாம். தனுசு லக்னக்காரர்களுக்கு இதுவரைக்கும் புத்திரஸ்தானமான 5ஆம் வீட்டில் இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் 18ஆம் தேதி சத்ருஸ்தானமான 6ஆம் வீட்டிற்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். சத்ருஸ்தானத்தில் இருக்கின்ற குரு பகவான் தன் நின்ற ராசியிலிருந்து 5ஆம் பார்வையாக கன்னி ராசியான தொழில் ஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியான போகஸ்தானத்தையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியான குடும்பஸ்தானத்தையும் பார்வை செய்கிறார். குரு பகவான் சத்ருஸ்தானத்தில் நிற்பதினால் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நன்மதிப்பை ஏற்படுத்தும். எதிலும் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்வது மன அமைதியை ஏற்படுத்தும். இழுபறியான சில விஷயங்களை செய்து முடிப்பதற்கான சூழல் உண்டாக்கும். நெருக்கடியாக இருந்து வந்தவர்கள் விலகி செல்வார்கள். சஞ்சலமான சிந்தனைகளால் மனக்குழப்பங்கள் ஏற்படும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய வேலையில் வெற்றி பெறுவதற்கான நல்ல வாய்ப்பாக இருக்கும் மற்றும் போட்டியாளர்களால் ஏற்படும் சவால்களை உங்களால் சமாளிக்க முடியும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் கடன்களில் கவனமாக இருப்பது அவசியம். அதே மாதிரி உங்களுடைய நிதிகளை நன்றாக நிர்ணயிப்பதில் நீங்கள் கவனமாக இருப்பது அவசியம். இந்த காலகட்டம் உங்களுடைய உண்மையான திறமைகளை உணர மட்டுமே உதவும். நீங்கள் சம்பந்தப்பட்ட சட்ட பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் இந்த காலகட்டத்தில் தீர்க்கப்படும். நீங்கள் ஆக்கப்பூர்வமாக இருக்கவும் முதலீடு செய்யவும் இது சிறந்த நேரமாக இருக்கும். பங்கு சந்தையில் நீங்கள் செலுத்திய முதலீடுகள் பலனளிக்கும். குறிப்பாக உங்களுக்கு விருப்பமான பகுதியில் இருப்பினும் குறுக்கு வழிகளை எடுக்கவோ அல்லது விஷயங்களை அவசரப்படுத்தவோ கூடாது என்பதை நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இது தவறுகளுக்கும் பின்னடைவுகளுக்கும் வழிவகுக்கும். கூடுதலாக வணிக முயற்சிகள், தொழிலில் போட்டி அல்லது சவால்களை கையாளும் பொழுது பொறுமை மற்றும் ஈகோவை ஒதுக்கி வைத்துவிட்டு கையாளுவது அவசியம். வேலையில் சில நல்ல செய்திகளை கொண்டு வரும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். ஆரோக்கியத்திற்கு சவாலான நேரமாக இருக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம்.
உங்களுடைய தகவல் தொடர்பு திறன்கள் மற்றும் புத்திசாலித்தனத்தில் நேர்மறையான நம்பிக்கைக்குரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம். நீங்கள் எழுதுதல், கற்பித்தல் அல்லது மேடையில் பேசுவதில் ஆர்வமாக இருந்தால் இந்த காலகட்டம் உங்களுக்கு வெகுமதியாக இருக்கும். ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களுக்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். வசதியான மற்றும் ஆதரவான சூழ்நிலையில் நீங்கள் பணியாற்றலாம். புதிய திட்டங்களை தீட்டி அதன்படி செயல்படுவீர்கள். உங்கள் வணிகத்திற்கு புதுமையான மற்றும் ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகளை கொண்டு வர இது சரியான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். புதிய தொழில்நுட்பங்களை செயல்படுத்துவதின் மூலம் உங்கள் வியாபார வாய்ப்புகளை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கடின உழைப்பு பலனளிக்கும். உங்களுக்கு சிறந்த வேலை வாய்ப்பு வழங்கப்படலாம். பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வுக்கு வழிவகுக்கும். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதினால் வியாபாரத்தில் இருந்து வந்த இழுபறியான சூழல் மாறும். அரசு வழியில் சில உதவிகள் கிடைக்கும். சொந்த ஊர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடி வரும். கௌரவ பொறுப்புகளின் மூலம் வெளி வட்டாரத்தில் மதிப்புகள் உயரும். குரு பகவான் ஏழாம் பார்வையாக போகஸ்தானத்தை பார்ப்பதினால் உடலில் இருந்து வந்த மந்தத்தன்மை படிப்படியாக குறையும். எந்த ஒரு செயலையும் ரகசியமாக செய்து முடித்து வெற்றி அடைவீர்கள். பழக்க வழக்கத்தில் சற்று கவனம் இருப்பது அவசியம். வெளிநாடு செல்வது தொடர்பான பயண வாய்ப்புகள் சாதகமாக இருக்கும். குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்ப்பதினால் குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். மனதிற்கு பிடித்த விதத்தில் உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். தன வரவுகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உத்தியோக பணிகளில் பதற்றமின்றி செயல்படுவது அவசியம். வெளியூர் பயணங்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருப்பது அவசியம். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உண்டாகும். நீண்ட நாட்களாக தடைபட்ட வந்த வரவுகள் கிடைக்கும். வியாபார பணிகளில் சிறிது தேக்க நிலை உண்டாகும். உறவினர்களிடத்தில் பொறுமையுடன் செயல்படுவது நன்மதிப்பை ஏற்படுத்தும். குழந்தைகளிடத்தில் பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பூர்வீக சொத்துக்களால் சிறு சிறு விரயங்கள் ஏற்படும். வெளியூர் பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். வியாபார அபிவிருத்திக்கான முயற்சியில் சிந்தித்து செயல்படுவது அவசியம். கொடுக்கல் வாங்கலில் லாபம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் படிப்படியாக குறையும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த சுபகாரிய கைகூடி வரும்.
தனவரவில் இருந்து வந்த சில நெருக்கடிகள் குறையும். விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். உங்கள் கருத்துகளுக்கு உண்டான ஆதரவு கிடைக்கும். அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். வெளியூர் பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். பணிபுரியும் இடத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். தனுசு லக்ன மாணவர்களுக்கு சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். தொழில் கல்வி முன்னேற்றம் உண்டாகும். விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் சற்று கவனத்தோடு இருப்பது அவசியம். பிறமொழி சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். வேலைக்கு செல்பவர்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பாராத சில பொறுப்புகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். உங்களின் மீதான நம்பிக்கையில் சில மாற்றங்கள் உண்டாகும். எதிலும் திறமையோடு செயல்பட்டு பாராட்டுகளை பெறுவீர்கள். புதிய வேலை சார்ந்த தேடல்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பயணங்களின் மூலம் அனுகூலமும் லாபமும் உண்டாகும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். அரசு வழியில் சில உதவிகள் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து கொண்டு சில மாற்றங்களை செய்வீர்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு வரவுகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். மனதளவில் இருந்து வந்த தயக்கங்கள் படிப்படியாக குறையும். பேச்சு திறமைகளின் மூலம் ஆதாயங்களை மேம்படுத்துவீர்கள். பயணங்களின் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தனுசு லக்னக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் சார்ந்த அபிவிருத்தியும் அதற்கான தனவரவுகளும் குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்புகளால் மேன்மை உண்டாகும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஞ்சலமான சிந்தனைகளால் நெருக்கமானவர்களிடத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். இதுக்கு என்ன வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர உடல் ஆரோக்கியமும் கல்வியில் முன்னேற்றமும் உண்டாகும். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.